எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நம் சொந்தங்கள் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வந்து ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க. இவங்களுக்கு என்ன ஆசைன்னா, அவங்க சொந்தம் பந்தங்கள் எல்லாம் வந்து இந்த ராஜயோகம் கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட எடுத்து சொல்கிற தைரியம் அவங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க சென்டருக்கு போகிறதே வந்து அவங்க ஃபேமிலிக்கே தெரியாமல் போக வேண்டியிருக்கு. அவங்க ஃபேமிலியில் தெரிஞ்சதுன்னா நீ போவாத அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக தடை போட்டுற மாதிரி ஒரு ஃபேமிலி. ஸோ இவங்க சிஸ்டமில் இருக்கிறதே வந்து நாட்கள் எண்ணப்படுது அவங்க சொந்தக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க சொந்த பந்தங்களெல்லாம் சிஸ்டம்குள்ளே கொண்டு வர்றது வந்து பயங்கர சேலஞ்சிங்காக இருக்குது. எப்படி சொன்னாலும் அவங்க கேட்டு போட்டுறாங்க, தடுத்துடுறாங்க. இப்படிப்பட்ட சொந்தங்களெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அதுக்கான விடை சொல்ல தான் ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், எனக்கு தெரிஞ்சு ராஜயோகம் வந்து ரெண்டு பேர் கற்றுக்குறாங்க, ரெண்டு டைப்பான மக்கள் கற்றுக்குறாங்க. ஒன்று வந்து அவங்க வாழ்க்கை ஒரு மாதிரி போயிட்டுருக்கு, ரொம்ப சந்தோஷமாக போயிட்டுருக்கு, ஏதோ ஏதோ ஒரு ஃப்ளோவில் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ராஜயோகம் பற்றி கேள்விப்படுவாங்க. எங்கேயாவது நடந்து போவாங்க, ராஜயோகம் இலவசம்னு போட்டிருக்கோம், என்னதான் இலவசம் சொல்லி தராங்க பார்க்கலான்னு அப்படி உள்ள வருவாங்க. 7 நாள் கோர்ஸ் எடுத்துருப்பாங்க, அப்படியே பாபா குழந்தையா இருப்பாங்க. இது ஒரு டைப்பு. ரெண்டாவது டைப் ஆத்மாக்கள் எப்படின்னா, வாழ்க்கையில அவங்கள அப்படி வாழ்க்கை வச்சு செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு கடன், சில பேருக்கு ஹெல்த்தாக இருக்கும், சில பேருக்கு சொந்தம் பந்தங்களோட பிரிவு, இந்த மாதிரி பெரிய ஒரு துக்கம் வரும்போது வாழ்க்கையே இடிஞ்சு போன மாதிரி நினைக்கும் போது அவங்களுக்கு ராஜயோகம் டச் ஆகும். அப்படி ரெண்டு பேரும் வருவாங்க. ஸோ ஒருத்தர் வந்து ஈஸி என்ட்ரி, ஒருத்தர் வந்து வாழ்க்கை தரக்கூடிய சேலஞ்சஸ்னால ஒரு என்ட்ரி. ஆனால் ரெண்டு பேருமே எப்படி உள்ளே வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட பக்தியோட கோட்டா முடிச்சிருக்காங்க, அதனால உள்ள வராங்க. இப்போ இவங்களோட சேலஞ்ச் என்ன, இவங்களால இந்த நாலேஜ் நல்லதுன்னு தெரியுதுனால தான் இவங்க எப்படியாவது மறைமுகமாவது போயிட்டு வராங்க. அதை வந்து ப்ரெசன்ட் பண்ண முடியல ஃபேமிலியில். இதுக்கு ஒரே வழி என்னன்னா, நம்ம வந்து குணவான் ஆகிறது தான். அப்போ நம்ம எப்படிப்பட்ட கேரக்டர்னு குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் எவ்வளோ கோவக்காரன்னு என் சொந்தத்துக்கு தெரியும், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், காலேஜ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புத்தம் சரணம் கச்சாமின்ற லெவலுக்கு நான் மாறி இருக்கேன்றதும் அவங்களுக்கு இப்போ தெரியும். அப்போ இந்த மாற்றத்துக்கு யாராவது ஒருத்தர் காரணம், கரெக்டாக? அப்போ கேட்பாங்க, எப்படா இப்படி மாறிட்ட நீ, அப்படி இருந்தியே எப்படி ஆகிட்டே அப்படிலாம் கேட்கும்போது நான் Meditation ப்ராக்டிஸ் பண்ணுறேன்னு சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஏ அப்படின்னா நானும் கற்றுக்கணும்டா அப்படின்னு கேட்டு ஒருத்தர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நமக்குள்ள வர மாற்றங்கள் தான் அடுத்தவங்கள சிந்திக்க வைக்கும். ஆக்சுவலாக நம்ம குடும்பங்கள் ஏன் இதுக்கு கேட்டு போடுறாங்க, ஏன் தடுக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட புரிதல் வேற மாதிரி இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிடுறேன். என் மனைவி சொல்கிறேன், இப்போ நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அமிர்த வேளை டெய்லி எழுந்து உட்காந்துக்கிறேன், 4 மணிக்கே 3:30 மணிக்கே எழுந்துக்கிறோம், 4லேருந்து 4:45 பரமாத்மா நினைவு பண்ணுறோம். இப்போ இவங்களோட பார்வை என்ன, குடும்பத்தில் இருக்கவங்களோட பார்வை என்னன்னா, இதெல்லாம் யார் பண்ணுவா, ஒரு 60 வயசு மேலே இருக்கவங்க பண்ணுவாங்க. இது அவங்களோட புரிதல், ஓகேவா?
நாளைக்கு சாமியார் ஆக போகிறவன் இதெல்லாம் பண்ணுவான். அப்போது என் மனைவிக்கு என்ன பயம்னா, 2 பெண் குழந்தைங்களை பெற்றிருக்கோம், என்னையும் 2 குழந்தைங்களை விட்டுட்டு ஒரு சாமியாராக போய் காட்டில் உட்காந்துட்டாருன்னா, இந்த பயம் எல்லா வீட்டில் இருக்க பெண்களுக்கு இருக்கு, தாய்மார்களுக்கு இருக்கு. தன் பையனோ கணவரோ ராஜயோகம் கற்றுக்கிறேன்ற பேரில் சன்னியாசி மாதிரி ஒரு வாழ்க்கைக்கு போயிட்டாருன்னா இந்த பயம் அவங்களுக்கு இருக்கு. ஸோ நம்ம தான் புரிய வைக்கணும், சத்தியுகம் திரேதாயகன்றது குடும்ப மார்க்கம். அங்கே குடும்பம் நடத்துறது தான், இது சன்னியாசியாக போகிறது கிடையாது. சத்தியுக திரேதாயகத்துக்கே நம்ம முயற்சி அதுதான், சொர்க்கத்துக்கு போகிறது தான். அப்போ அங்கேயே சொர்க்கத்துல வந்து குடும்பம் தான் நடத்த போறோம்னா இங்கே என்ன பண்ணுவோம்? காட்டில் போய் உட்காந்துப்போமா? அப்படிப்பட்ட நாலேஜ் கிடையாது. என் மனைவிகள்லாம் இதெல்லாம் கிளியராக உட்கார வச்சு புரிய வச்சேன். நான் எங்கள் அப்பா அம்மாவும் விட்டுட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அமெரிக்காவுக்கு விசா கிடைச்சி நான் போகாமல் இருந்தேன். H1B எனக்கு இருந்தது. அப்பா அம்மாவை கடைசி காலத்து வரைக்கும் நான் பார்த்துட்டு அவங்க கணக்கு வழக்கு முடிச்சு தான் நான் ஃபாரின் போவேன்னு சொல்லிட்டு என்னோட H1B நான் யூஸ் பண்ணாமல் இருந்தேன். நான் சொன்ன சொந்த அப்பா அம்மாவை விடலை, அம்போன்னு விட்டுட்டு போகல நான். அப்போ மனைவி குழந்தைங்களை விட்டுட்டு போயிடுவோமா? என்ன புரிதல் உனக்கு? இல்லை எல்லாரும் தான் சொல்கிறாங்க இந்த மாதிரி சாமியார் மாதிரி அவரை மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. எனக்கு தெரியும். நான் சொன்னேன் அடுத்தவங்களை பற்றி எனக்கு தெரியாது, நான் இப்படி தான். அதுக்கப்புறம் அவன் மனைவிக்கு ஒரு கிளாரிட்டி வருது, ரைட்டு அவர் சொல்கிறது கரெக்டு தான். ஏன்னா 15 வருஷமாக இருக்க சிஸ்டமில் என்ன இருந்தாலும் மனைவி குழந்தைங்களுக்காக தான் நம்ம எல்லாமே பண்ணிட்டு இருக்கோன்றது அவங்களுக்கு புரிய வந்துச்சு. அடுத்த ஒரு விஷயம், இப்போ நான் யூடியூப் சேவெல்லாம் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, டெய்லி ஒரு 10 கால் வரும். அந்த தாய்மார்களை நிறைய பேர் கூப்பிடுவாங்க. இது வந்து என் ஒய்ஃபுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன் பெண்கள்லாம் கூப்பிட்றாங்க? நான் கூட தான் 1000 யூடியூப் சேனல் பார்க்குறேன், நான் யூடியூப் சேனல் நடத்துகிறவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணுறேன்னா, நீ யூடியூப் சேனல் நடத்துகிற, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ ஏன் ஃபோன் நம்பர்லாம் தர? அவங்க ஏன் ஒன்று கூப்பிட்றாங்க? வீடியோ பார்க்குறாங்களா? பிடிச்சா ஃபாலோ பண்ணிட்டோம், அவ்வளோதான், எது கால் பண்ணுறாங்க? இது வந்து எல்லா பெண்களுக்கும் இருக்கிற ஒரு பொசசிவ்னஸ், எல்லா பெண்களுக்கும் இருக்க பொசசிவ். நான் சொன்னேன், இந்த ராஜயோகம் என்ன சொல்லுது? 800 கோடி பேருமே ஆத்மான்ற பரவாயில்ல சகோதர சகோதரர்கள் தான். ஆண் பெண்ணா பார்த்தா சகோதர சகோதரி தான். அவங்க ஏதோ ஒரு ஊர்ல இருந்து அவங்க கஷ்டத்துக்காக கூப்பிடுறாங்க, அதுக்கு சொல்யூஷன் கொடுக்கணும். இதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா என் பொண்ணு ஒய்ஃப் மாறவே இல்லை. நான் எப்பாவது குளிக்கலாம் போனேன் வர்றேன்னு வச்சுக்கோங்க, அப்போ என் ஃபோனை தான் நோண்டிட்டு இருப்பான். பார்த்தா என்னென்ன மெசேஜ் வந்திருக்கெல்லாம் பார்ப்பாங்க. அது பொசசிவ்னஸ் தான். அது எனக்கு என்னைக்கு அட்டாக் வந்ததோ அன்னைக்கு என் ஒய்ஃப் மாறினாங்க. நம்ம பயந்துன்னு இருக்கிறோம், இவர் வேற யார் கூட போயிடுவாரா அப்படின்னு பயந்துன்னு இருக்கோம். இவரை நடனா பர்மனண்டா போறதை பத்தி யோசனை இருக்காரு, கர்மாதீதாவதை பத்தி பேசின்னு இருக்காரு. நம்ம என்ன அப்படி பண்ணிட்டு வரோம் இப்படி நடந்து மொபைலை நோண்டின்னு இது பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தான் ரொம்ப சீப்பாக நடந்துக்கிறோம்னு அவங்களுக்கு புரிய வந்ததுலேருந்து என் மொபைல் எடுத்து பார்க்கறத விட்டுட்டாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் அவன் மொபைல் ஃபோன் எடுத்து நோண்டதே கிடையாது. எடுத்து வாட்ஸ்அப்பில் யாருக்கு மெசேஜ் கொடுக்குறா இதெல்லாம் பார்த்ததே கிடையாது. நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. நான் ஒய்ஃப் சொன்னேன், என்னைக்காவது உன் ஃபோன் எடுத்து நான் வந்து யார் உனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுக்குறான் பார்த்துருக்கேனா? நான் உன்னை என் 100க்கு 150% நம்புற போது ஏன் உன்னால் என்ன நம்ப முடியல?
அதுதான் பெண்களுக்கு இருக்கிற ஒரு பொசசிவ்னஸ். இந்த அட்டாக் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு வெளிச்சம் வந்து, என் ஒய்ஃப் என்னோட ஃபோன்லாம் செக் பண்ணுறதே கிடையாது. இந்த சொந்த பந்தங்கள் இப்படி தான் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்க ஒரு உலகத்தில் இருந்துக்கிட்டு நம்மளை பார்ப்பாங்க, வெளியே பார்ப்பாங்க. இப்போ பாருங்களேன், நான் வந்து இப்போ யூடியூப் சேவெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றது காரணமே என்னென்னா, இந்த ராஜயோக நாலேஜ் நல்லா தெரிஞ்சதுனால தான். ராஜயோக நாலேஜுக்கு வர்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தேவை? அப்பா, அம்மா, மனைவி, குழந்தைகள், அவ்வளோதான். சில நண்பர்கள். இதுதான் நம்ம உலகமாக இருக்கும். இவ்வளோண்டு தான் உலகம். இன்னைக்கு 800 கோடி பேர் என்னோட சகோதர சகோதரர்கள் ஆத்மாபடி அப்படின்ற ஒரு புரிதல் வந்துருக்கு பார்த்தீங்களா? அப்போ என்னோட சகோதர சகோதரர் நான் என்ன பண்ணேன்? நான் கஷ்டப்படும் போது இந்த ராஜயோகம் கிடைச்சது, நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்போ உலகத்தில் இருக்கவங்களுக்கு எத்தனை பேருக்கு சென்டர் இருக்குன்னு தெரியும். அப்போ எனக்கு தெரிஞ்ச நாலேஜே என்னோட சகோதர சகோதரி தர வேண்டியது என் கடமை நினைச்சு தான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சது. அப்போ இது அன்பு தானே. அப்போ 800 கோடி பேரோட அன்பு வரும், ஆனால் குடும்பத்து மேலே வராதா? என்ன? கண்டிப்பாக வரும். இவங்க ஏன் எனக்கு மனைவியா இருக்காங்க, இவங்க ஏன் எனக்கு குழந்தையா இருக்காங்க, இவங்க ஏன் எனக்கு அப்பா அம்மாவா இருக்காங்க, பல பிரிவுகளை டிராவல் பண்றாங்க. அப்போ இவங்க ஒரு ஸ்பெஷல் தானே, நம்ம விட்டுட்டு போக மாட்டோம்ல. இந்த புரிதல் வர்ற வரைக்கும் குடும்பங்கள்ல ஃப்ரிக்ஷன் இருக்கத்தான் செய்யும். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ வீடியோ பார்க்குற நீங்க என்ன நினைக்கிறீங்க, ராஜயோகம் இவ்வளவு நல்லது அஜய் குடும்பங்கள் உங்களுக்கு தாங்க தெரிஞ்சிருக்கு ராஜயோகம் நல்லதுன்னு, நீங்க அதனால தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. குடும்பத்துக்கு இனி தெரியல, குடும்பத்துக்கு தெரியலையே. அங்கே நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, பார்க்குற எக்ஸாம்பிள் வந்து ரொம்ப மோசமா இருக்கு. அப்படின்னா என்ன, சில பேர் வந்து சேவை பண்றேன்னு சொல்லிட்டு குடும்பத்தை மறந்துடுவாங்க, குடும்பத்துக்காக ஒரு வேலையும் பண்ண மாட்டாங்க, குடும்பத்துக்கு பணம் தர மாட்டாங்க, குடும்பத்தில் இருக்க மனைவி குழந்தைங்களை பார்த்துக்க மாட்டாங்க, கேட்டால் சேவைன்னு அங்கே போய் உட்காந்துப்பாங்க, ஈஸ்வரன் காப்பாற்று, அறக்குறைய நாலேஜை புரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாம். அப்போ இதை பார்க்கும்போது நம்ம புருஷன் அப்படி போயிடுவாரோ, நம்மள அம்போன்னு விட்டுருவாரோன்னு ஒரு பயம் வருது. சில தப்பான எக்ஸாம்பிள் வந்து மொத்த சிஸ்டமே கேலி பண்ணுது, புரியுதுங்களா? ஸோ இவங்க குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் நம்ம தப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பார்க்குற உலகம் இருக்குல்ல, அவங்க பார்க்குற உலகத்துல 4 பிகே அவங்க பார்த்துருப்பாங்க, அந்த 4 பிகேயோட வாழ்க்கையை பார்ப்பாங்கல்ல, அது வந்து தாறுமாறா இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க வாழ்க்கையும் போயிடுமேன்னு பயப்படுறாங்க. சரியா? ஒரு மாதிரி அக்கறை தான் அது கூட. ஸோ நம்ம தான் நாலேஜை நம்ம ஒழுங்காக ஸ்வீகாரம் பண்ணியிருக்கணும், நல்லா ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஒரு ஒரு பிரச்சனை நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இதை வச்சு மக்கள் பார்ப்பாங்க. பாருங்க, எங்கள் அம்மா தவறிட்டாங்க, அப்பா தவறிட்டாங்க, இதை நான் எப்படி ஹேண்டில் பண்ணேன்னு என் ஃப்ரெண்ட்ஸை தான் பார்த்தாங்க. பொதுவாக பாரு, ஒரு சாவு வீட்டுக்கு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஆறுதலாக பேசுவாங்க. கரெக்டாக, மனுஷன் பிறந்தா ஒரு நாள் போய் தான் ஆகணும், மனுஷன் தேத்திக்கோ இப்படிலாம் பேசுவாங்க. எங்கள் வீட்டுக்கு வந்தவங்க யாரும் அதெல்லாம் பேசவே இல்லை. ஏன் பேசலை? அவங்களுக்கு தெரியும் நம்ம உலகத்துக்கே வந்து மரணம்னா இது சாதாரண ட்ராமாவோட ஒரு நிகழ்வு அப்படின்னு நம்ம கிளாஸ் எடுத்துன்னு இருக்கோம். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க, நீ வந்து அம்மா இருந்தபோது அப்பா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க, அவ்வளோதான். ஸோ அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த நாலேஜ் அவருக்கு வந்து அந்த சக்தி கொடுத்துருக்குது, எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு சக்தி கொடுத்துருக்கு அப்படின்னு புரிஞ்சுட்டாங்க. அப்போ அவங்களும் என்ன நினைப்பாங்க, டெத்து கித்துன்னு வந்தாங்கன்னா நம்மக்கிட்ட தான் ஃபோன் பண்ணுவாங்க, எப்படி இதை தாங்கிக்கிறதுன்னு அப்போ அப்டேட் பண்ணிப்பாங்க. சில பேர் ராஜயோகம் ப்ராக்டிஸும் பண்ணுவாங்க.
சரியா? ஸோ இந்த நிகழ்வு ரொம்ப காமனான நிகழ்வு. உங்கள் குடும்பத்தில் மட்டும் நடக்கல, எல்லா குடும்பத்திலையும் தான் நடக்குது. ஓகேவா? இதெல்லாம் மீறி தான் நம்ம இருக்கணும். நம்ம ஸ்லோவாக நம்ம குணத்தின் மூலமாக அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து அவங்களுக்கும் புரிய வைக்கணும். இன்னைக்கு இல்லை, நாளைக்கு இல்லை, நாளைக்கு வருவாங்க. ஓகேவா? இதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போறேன். ஒரு சகோதரி கூப்பிட்டுருந்தாங்க. இது பல நான் 8 வருஷமா இருக்கேன் யூடியூப் ஸ்பேஸில். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும் நீங்கள் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு என்னன்னா, அவங்க கணவர் சிஸ்டமுக்கு வரமாட்டாரு, இவங்க மட்டும் வராங்க. அவங்க நீங்கள் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன், என் புருஷன் மட்டும் வரவே மாட்டாரு அப்படின்னு சொன்னா, உங்களுக்கு யோகாவே பண்ண தெரிலமான்னு. பிரதர் நான் இத்தனை வருஷமா இருக்கேன், நீங்கள் என்ன இப்படி கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னா. கிண்டல்லாம் பண்ணலாமா, உங்களுக்கு பண விஷயத்தில் பண்ண தெரில அப்படின்னு. என்ன பண்ணும்? நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க, பரமாத்மா கனெக்ட் பண்ணுங்க, கணவரோட ஆத்மாவை கூட்டிகிட்டு போங்க, பரமாத்மாவோட சக்தி வாங்கி கொடுங்க, இவரு கிளாஸ்க்கு வரணும், 7 டேஸ் கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்னு கனெக்ட் பண்ணுங்க, கண்டினியூஸாக பண்ணுங்க. ஒரு மாதத்துக்குள்ளே வரலன்னா நான் என் பேரை மாற்றிக்கிறேன்ட்டேன். என்ன பிரதர் இவ்வளோ இதாக சொல்கிறீங்க, நான் இத்தனை வருஷமாக பண்ணுறேன் வரலையே, பண்ணி தான் பாருங்களேன் அப்படின்னு. இதை நான் சொன்ன மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா? நான் இந்த அளவுக்கு பண்ணனான்னு தெரில பிரதர், நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா. கரெக்டாக ஒரு மாதத்துக்கு அப்புறம் ஒரு ஃபோன் கால் வருது. நம்ம டெய்லி வரதால இவ்வளோ ஞாபகம்லாம் வச்சுக்கல. பண்ணது வந்து ஒரு சகோதரர் தான் பேசுகிறார். அவர் சொன்னார், நான் இப்போ தான் வந்தேன் சிஸ்டமில், ஒரு வாரம் ஆயிடுச்சு, 10 நாள் ஆயிடுச்சு. சரிங்க அப்படின்னு. ஒரே செகண்ட் நான் ஃபோனை தரேன்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட கொடுக்குறோம். ஒய்ஃப், பிரதர் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்தேனே, என் கணவர் வரல அப்படி இப்படின்னா. ஆ சொல்லுங்கம்மா, உங்கள் முன்னாடி பேசினது அவர் தான், இப்போ சிஸ்டம் கூட வந்துட்டாரு, 7 டேஸ் கோர்ஸ் முடிச்சிட்டாரு. இந்த டெக்னிக் நான் பயன்படுத்தாமல் விட்டனேன்னு சொல்லி இப்போ வருத்தப்படுறேன் பிரதர். நீங்கள் சொன்னீங்க, பேரை கூட மாற்றிக்கிறேன், நீங்கள் சர்வசாதாரணமாக வந்துட்டு போயிட்டாரு பிரதர். இந்த டெக்னிக்கை நான் ஃபாலோ பண்ணாதனால தான் இவ்வளோ வருஷம் வரல அப்படின்னு தோணுச்சு பிரதர் அப்படின்னா. ஸோ எல்லாம் பாசிபிள்ங்க. சொந்தக்காரங்களாம் வர வைக்க முடியும், கண்டிப்பாக வருவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. சரியா? ஸோ இந்த ஃப்ரிக்ஷன் இருக்க தான் செய்யும், இந்த மனக்குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அது தீரும் போது தான் தீரும், அவங்க புரிஞ்சுக்கும் போது தான் தீரும். அதனால் நீங்கள் புருஷார்த்தம் ஒரு சைட் பண்ணிட்டே வாங்க. நீங்கள் ஒரு நல்ல குணவான ஆகுங்க. உங்கள் குணம்தான் அடுத்தவங்கள மாற்றும். இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் சஜஷன் சொல்லுங்களேன், எப்படிலாம் பண்ணால் சொந்தக்காரங்களெல்லாம் பந்தக்காரங்களெல்லாம் சிஸ்டம்குள்ளே கொண்டு வர முடியும், நீங்கள் என்னென்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறீங்கன்னு சொன்னீங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல். இந்த டிராஃபிக் கண்ட்ரோலுக்காக ஒரு ஆப்பை போட்டிருக்கோம் இல்லையா? அப்போது ஒரு தம்பி வந்து கமெண்ட்டில் சொன்னார், இந்த மாதிரி இந்த பாட்டே வந்து 3 மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும், ஓகேவா, டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்கு. அதுக்கு முன்னாடி யூடியூப் உடைய அட்வர்டைஸ்மெண்ட் வருது, அதுவே சில டைம் 1 மினிட் போகுது, இது எதாவது தவிர்க்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆக்சுவலாக நம்ம யூடியூப் சேனல் வந்து மானிட்டைஸ் செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னா என்னென்னா அட்வர்டைஸ்மெண்ட் ஓடும். இப்போது அந்த பர்டிகுலர் வீடியோஸ்க்கு மட்டும் நம்ம வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தராமல் பிளாக் பண்ண முடியும். அது பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம தான் பிளாக் பண்ணியிருப்போம், யூடியூப் ப்ளே பண்ணுறதை ப்ளே பண்ணுவோம். யூடியூப்க்கு வந்து அவன் வருமானம் முக்கியம். ஸோ இங்கே நான் பிளாக் பண்ணுறது வந்து அவனை நிறுத்துறது கிடையாது, அவனை நிறுத்தவே முடியாது. யூடியூப் வந்து அவனுடைய சேனல் அது. அவன் ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க தான் செய்வான். அப்போ நீங்கள் வந்து புருஷார்த்தம் பண்ணணும், கமெண்ட் அந்த யோகா கமெண்ட்ரி ஐ மீன் அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் கேட்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டே வரக்கூடாதுன்னா நீங்கள் தான் யூடியூப் ப்ரீமியம்னு ஒரு மெம்பர்ஷிப் எடுத்துக்கணும். அது 130 ரூபாவா நோ கணக்கு மாதம் மாதம் கட்டிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் இல்லை, எந்த ஒரு யூடியூப் வீடியோலையும் உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வராது. அது நீங்கள் தான் தனியாக போட்டு ஃபிட் பண்ணிக்கணும். இப்போ என் ஃபோனில் வந்து யூடியூப் ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா நான் யூடியூப் பார்க்கும்போது எந்த அட்வர்டைஸ்மெண்ட்டும் வராது. இது வந்து ஒரு தம்பி வந்து அவர் குடும்பத்துக்காக எடுத்தது. அவர் குடும்பத்தில் என்ன ஒரு அங்கத்தினராக மாற்றி என்னையும் சேர்த்து வச்சிருக்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. அவர் என்ன சொன்னார், நீங்கள் நிறைய யூடியூப்பில் படிக்கிறீங்க, உங்களுக்கு அது தேவைப்படும், அட்வர்டைஸ்மெண்ட் வந்தால் உங்கள் டைம் வேஸ்ட் ஆகுன்றதுனால நான் வந்து என் குடும்பத்தில் ஒருத்தராக உங்களை சேர்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் சேர்த்ததுனால எனக்கு வரல. ஸோ நீங்கள் இப்படி தான் புரிஞ்சுக்கணும். ஓ, பிரதர் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக பண்ணுறாரு, இது கிடையாது. எந்த யூடியூப் சேனல் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ஓட தான் செய்யும். இது நம்ம போடுறோம் நம்ம போடலன்றது இல்லை, யூடியூப்காரன் கண்டிப்பாக போடுவான். இதுதான் அதோடைய அல்காரதம். வேணும்னா நீங்கள் கூகுள் பண்ணி ஸ்டடி பண்ணி பாருங்கள், யூடியூப் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு கேட்டு ஸ்டடி பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி தான் ஒர்க் ஆகுது. சரியா? ஏன்னா இந்த கிளாரிட்டி கொடுக்க வேண்டிய வேலை எந்த இவர் நினச்சா நிறுத்திருக்கலாமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி கிடையாதுன்னு சொல்ல வரேன். நம்ம நிறுத்தலாம், யூடியூப்காரன் வீடியோ அவன் போடுற அட்வர்டைஸ்மெண்ட் போட தான் செய்வான். சரியா? ஓகே, நான் கிளாரிட்டி கொடுத்துட்டேன்னு நம்புறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.